உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது சனி வக்ர பெயர்ச்சி. 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நமக்கு வரும், நம்ம எப்படி இருக்கணும். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஒரு தடுமாற்றம், சில பயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கக்கூடியவர். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அந்த ஒரு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது, ஏழரை சனி, அஷ்டம சனி, நம்ம எல்லாமே சொல்கிறோம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்குது, நீச்சமாக இருக்கா, உச்சமாக இருக்கா, எப்படி இருக்கார், என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் பலன்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் 13ஆம் தேதி காலை சனி பகவான் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:24 மணிக்கு வக்கர சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரையில் அநேகமாக இது இருக்குது. 7:26 மணி அளவில் காலையில் அந்த இது வரைக்கும் இருக்கும். அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா 138 நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு 138 நாள் சனி வக்கர கதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி சனி பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த சனி பகவானை நாம் வழிபாட வேண்டும், எந்த ஒரு விஷயத்தினால நம்ம சனி பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்படி இருக்கையிலே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இந்த ராசி பலன்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், அந்த ராசி பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சனி பகவான் மந்திரம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் என்ன மந்திரங்கள் சொல்லித்தரார், ராசிக்கு என்ன ரகசியமான மந்திரம் சொல்லித்தரார் அப்படிங்கிறது முக்கியம். ரகசிய மந்திரம்னு பேர். ரகசிய மந்திரம் யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மேஷராசி உள்ளே போய் அந்த ரகசிய மந்திரத்தை கேட்பவர்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் அந்த ரகசிய மந்திரம் என்ன, அந்த ராசிக்கான ரகசிய மந்திரம் என்ன, ஸோ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க, கன்னிராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்குது? அதாவது கன்னிராசி வக்ரபலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கன்னி லக்னம் வேற, கன்னியா ராசி வேறு. ஸோ அப்புறம் ராசி லக்னம் அப்படின்னு சொல்லும்போது கன்னியா லக்னம் என்றால் கலத்திரஸ்தானத்திலே வக்ர நிகழ்வு, ராசி என்றால் கண்டக தாக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும். கண்டக சனின்னு சொல்கிறோம் இல்லையா, அது. ஸோ நீங்கள் இந்த 138 நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது மிக முக்கியமானது. சூரியனால் இந்த கிரகங்கள் தன் வேகத்தை இழக்கக்கூடிய வக்கர நிகழ்வுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மனதளவிலே தேவையில்லாத பயங்கள் தரக்கூடியதாக இருக்கும். அனாவசியமான பயங்கள் நிறையா இருக்கும். ஸோ பயங்கள் இல்லாமல் இருக்கணும். தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, புத்துணர்ச்சியோடு இருங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி வரமாட்டேங்குதுன்னு தெரியல. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் சமயத்தில் பயந்துடுறீங்க, மனசு ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்துடுறீங்க, என்னடா அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்க. உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி, ஹஸ்தா நட்சத்திரம் கன்னி ராசி இருக்குது, சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி இருக்குது. ஸோ இந்த கன்னி ராசின்னு சொல்லும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த விஷயத்திலே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது கட்டகச்சனின்னு சொல்லும்போது வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க. எப்போ எப்போ வண்டியில் போனாலும் வந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கவனமாக போங்க, கவனமாக வாங்க. எந்த ஒரு விஷயத்திலுமே எப்படி போகணும் எப்படி வரணுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. புத்திரர்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். சில பேருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் வரும். இக்காலகட்டத்தில் கரு உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத திடீர் பயணங்கள் வரும். வெளிநாடாக இருக்கலாம், வேற ஒரு ஏதாவது ஒரு ஊருக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனால் எதிர்பாராத பயணங்கள் வரும். வேலையில் பணி உயர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கும். ப்ரமோஷன்ஸ் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் ஜாதகத்தில் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நண்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். காதலர்களுக்கு காதல் திருமணம் கை கூடி வரும். இப்போ நீங்கள் யாராவது லவ் பண்ணுறீங்கன்னு பரவாயில்ல, அதெல்லாம் உங்களுக்கு ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஏற்கனவே அப்படி போறீங்கன்னு நல்லது தான். கல்வி பயிலும் மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நட்பு வட்டாரங்களில் சில இடையூறுகள் பிரச்சனைகள்லாம் வரும், கவனமாக இருங்க. கல்வியில் சில பேருக்கு சரியாக படிக்க முடியாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லிக் கொடுக்கறது மறந்து போகும். ஆசிரியர்களிடம் உங்களுக்கான சந்தேகத்தை கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கோங்க. சதாசிவ காலமும் விளையாட்டும் ஃபோனுமா இருந்தீங்கன்னா சரியாக வராது கன்னிராசி பொறுத்த அளவுக்கு. சிறுவர்கள் சின்ன குழந்தைகள்லாம் விளையாடும் பொழுது கவனமாக விளையாட வேண்டும். அதாவது ரொம்ப கவனமாக கவனித்து கொள்வது கூட நல்லது. நீங்கள் குழந்தைகளை விளையாட விட்டுட்டு, நான் மறுபடியும் சொல்கிறேன், குழந்தைகளை நீங்கள் ரோட்டில் விளையாட விட்டுட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் வெளியில் என்ன நடக்குதுன்னு தெரியாது. இந்த 138 நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது தயவு செய்து கவனமாக குழந்தைகளை உங்கள் கண் பார்வையில் வச்சுக்கோங்க. தப்பு கிடையாது. வண்டியில் போகிறோம், நிதானமாக போகிறவங்களும் இருக்காங்க, வேகமாக போகிறோம். என் அனுபவத்தில் சொல்கிறேன், கண்ணால் பார்த்துருக்கேன்.
போனால் திரும்ப வராது. இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். அதனால் குழந்தைகளை ரோட்டில் விளையாட விட்டுட்டு நீங்கள் ஃபோன் பேசுகிறது, வீட்டுக்குள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம். குழந்தைகளெல்லாம் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. தாயாருக்கு மருத்துவ செலவுகளும் விரய செலவுகளும் தரக்கூடியதாக இருக்கும். காலேஜில் படிக்கிற குழந்தைகள்லாம் கொஞ்சம் நல்லா படிக்கணும். ஃபுட்போர்டு அடிச்சுட்டு போகிறது, ட்ரெயினில் தொங்கிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு போனீங்க, போன உசுறு திரும்ப வராது, பார்த்துக்கோங்க. ஏன்னா சனி அந்த மாதிரி கவனம் பார்த்துக்கோங்க. கண்டகச்சனி வேறு, உங்களுக்கு விளையாட்டாக இருக்கும். அவர் கிடக்கிறாரியா சும்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பார். தயவுசெய்து அந்த மாதிரி விளையாட்டாக நினச்சிக்காதீங்க. தொங்கிட்டு போகிறது, படிக்கட்டில் தொங்கிட்டு போகிறது, அது ஒரு ஸ்டைலாக ஆடிக்கிட்டு போகிறது, அதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு இல்லை, பார்த்துக்கோங்க. ஏன்னா சொல்ல தான் முடியும். இழப்புங்கிறது உங்களுக்கு நீங்கள் விளையாட்டாக பண்ணிட்டு போயிடுவீங்க. ஒரு கை இல்லைனாலும் ஒரு கால் இல்லைனாலும் ஏதாவது ஒன்று இல்லைனாலும் அந்த வருத்தம் யாருக்கு? அம்மா அப்பாவுக்கு தான். அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கிட்டு செய்யுங்க, எப்படி செய்யணும் என்னங்கிறது. இன்றைக்கி நீங்கள் விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு விஷயம் நாளைக்கு அது வினையாக போய் முடிஞ்சிடும். ஸோ கவனமாக இருங்க. அதாவது இந்த கன்னியாராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கு காலகட்டத்தில் இன்றைக்கி அப்படியெல்லாம் இருக்குது. என்ன பண்ணுறது? சொல் பேச்சே கேட்கறது இல்லைன்னு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உத்தியோக வாய்ப்பு, வேலை தேடின்னு இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கக்கூடியதெல்லாம் இருக்கும். சில பேர் வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வரக்கூடிய சூழ்நிலைகள், இங்கேருந்து அங்கே போகக்கூடிய சூழ்நிலைகள், ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். யாருக்காவது ஜாமீன் போடுறது, கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் விட்டுருங்க, வேண்டாம். குடும்ப உறவை விட்டு பிரிந்திருந்தவர்களுக்கு மீண்டும் சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், பொண்டாட்டியை விட்டு பிரிஞ்சிருக்கேன், புருஷனை விட்டு பிரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொன்னால் சேர்ந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எத்தனை நாளைக்கு தான் பிரிஞ்சிருக்க முடியும்? ஒரு நாளைக்கே சேர்ந்து தானே ஆகணும், வேறு வழி இல்லையே. பிரிஞ்சு இருந்தே இல்லை இருந்தால் காலம் ஓடி போயிடுமா? நினச்சி பாருங்க. அதாவது பிரிதல்னு ஒன்று இருந்தால், ஆரம்பம்னு ஒன்று இருந்தால், முடிவுன்னு ஒன்று இருக்கும். ஸோ கன்னிராசிக்கு அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவம் இருந்ததுன்னு சொன்னால் கண்டிப்பாக சீக்கிரம் சேர்ந்து இருந்துருவீங்க. அந்த இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த 138 நாளில் அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் போன்ற சிறு சிறு உபாதைகள் இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, அதெல்லாம் எப்படி இருக்கணும் என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லா இருக்கும். அரசாங்கத்தில் உத்தியோகத்தில் பார்ப்பவர்கள் கவனமாக இருக்கணும். கடை முதலியவர்கள் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சில நல்ல இதாக இருக்கும். நீங்கள் வந்து சனி பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொன்னால் திருக்கொள்ளிக்காடு போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடெல்லாம் நல்ல சிறப்பான ஸ்தலம். குபேர சனி பகவான் கூட போயிட்டு வரலாம், அந்த கோயிலுக்கு கூட போயிட்டு வரலாம். அங்கேயும் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வரும். ஸோ அதெல்லாமே நீங்கள் செய்யுங்க. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கான சில ஸ்லோகம் சொல்லித்தரதா சொல்லியிருந்தேன். என்ன ஸ்லோகம் சொன்னால் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அதையும் நான் சொல்லித்தரேன். அதையும் நீங்கள் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா மேலும் மேலும் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்க முடியும். கன்னி ராசிக்கு ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ, ஓம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ, ஓம் ஸ்ரீம் ஐம் சௌ அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருக்கொள்ளிக்காடும் போயிட்டு வரலாம். குபேர சனி பகவான் வழிபாடு பண்ணலாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். சனி பகவானுக்கு வஸ்திரம் வாங்கி பழம் வைத்து தயிர் சாதம் நைவேத்தியம் செய்து அர்ச்சனை செய்யலாம். எள்ளு சாதம் போட்டு அர்ச்சனை பண்ணலாம். காக்கைக்கு சாதம் வைக்கலாம். இதெல்லாம் விசேஷமானது. இதெல்லாம் செஞ்சுங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் ராசிக்கு நீங்கள் சிறப்பாக வரலாம். வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன்.